என்னடா ரெண்டு பேரும் ஜோடி எங்க கிளம்பிட்டீங்க?
வேற எங்கேயும் இல்ல ஆத்தா, நம்ம கண்மணி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எல்லார் வீட்லயும் போய் கொடுத்துட்டு வரலாம் தான் கிளம்பணும். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்ல.
ஓ அப்படியா, சரி சரி, நான் வீட்டை பாத்துக்கிறேன், சூதானமா போயிட்டு வாங்க. இப்ப வேற கல்யாணம் வச்சிருக்கோம், ஏதாச்சும் விடக்கூடமா ஆக்கிடாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதத்தா, நாங்க பாத்துக்கிறேன். சரிங்க அத்தா, என் பசங்களையும் கண்மணியும் கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரிங்களா? அதெல்லாம் எனக்கு பாத்துக்க தெரியும், நீ சொல்லணும்னே இல்லை. சரி சீக்கிரமா போயிட்டு வாங்க. ஆ சரி சரி.
நான் போய் வண்டி எடுக்கிறேன், பின்னாடி வா.
அடடே, சமந்தி வந்திருக்காங்க பாரு. வாங்க வாங்க சமந்தி, வாங்க வாங்க. என்ன வெயில்ல வந்திருக்கீங்க?
அடடே, இவங்க என்ன இப்போ வந்திருக்காங்க?
பத்திரிக்கை கொடுக்க தாங்க வந்திருப்பாங்க. சரி விடுங்க. வாங்க வாங்க சமந்தி, என்ன வேகாத வெயில்ல வந்திருக்கீங்க? பத்திரிக்கை கொடுக்கதான்ப்பா வந்தேன். சமந்தி, நான் உங்கள்கிட்டயே கொடுத்துருவா இல்ல உங்க மருமகள்கிட்ட தரவா? இல்லப்பா, என் மருமகள்கிட்டயே தான், நான் விதவாயிட்டேன், பரவாயில்ல அவங்கள்ட்டே கொடு.
அதனால இல்லைங்க ஆச்சு ஆச்சு, நீங்க தான் பெரியவங்க, நீங்களே வாங்கி.
இல்லடா பரவாயில்ல, நீங்களே வாங்கிக்கோங்க. சரி அவங்க அவ்வளோ வற்புறுத்தி கேட்குறாங்க, உங்கள்கிட்டயே கொடுக்குறேன்.
ஆ சரிங்க, எங்கள்கிட்டயே கொடுங்க. ஆமா சரி.
சரி சரி, நாங்களும் பத்திரிக்கை கொடுக்க தான் கிளம்புனோம், நீங்கள் வந்துட்டீங்க. சரி வாங்க பேசிட்டு போவோம். ஆ சரி, எல்லாரும் மறக்காம கல்யாணத்துக்கு வந்துருங்க, எல்லாரும் அவசியம் வந்துருங்க. ஆ சரிங்க, நாங்களும் கிளம்புறோம். பத்திரிக்கை கொடுத்து எங்களுக்கும் லேட் ஆகுது, எல்லார் வீட்லயும் பத்திரிக்கை கொடுக்கணும். ஆ சரி வரேன்ப்பா. இவங்க பத்திரிக்கையும் சூப்பரா இருக்குல்ல? சரி வந்து திறந்து பார்ப்போம். சூப்பரா அடிச்சிருக்காங்க மாப்பிள்ளை வீட்டு பத்திரிக்கையும். நல்லா பணக்கார பத்திரிக்கையா தான்
போல. நம்ம பத்திரிக்கை நம்ம முதல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருவோம். பொம்மி வா பொம்மி, கொடுத்துருவோம் முதல்ல சப்ஸ்கிரைப்.
இருக்கு. ஆமா ஆமா, நானும் ஞாபகம் வச்சிருந்தேன், கொடுக்கணும் தான் நினைச்சேன், இவங்க வந்து நல்லா மறந்துட்டேன். சரி வாங்க கொடுத்துருவோம். எல்லாரும் அவசியமா எங்களோட கல்யாண வீடியோவை மறக்காம பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இந்தாங்க, இது எங்களோட கல்யாண வீட்டு சார்பாக பத்திரிக்கை. சரிப்பா, பார்த்து சூதானமா போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். ஆ சரிங்க அத்தா, எங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்க பார்த்து போயிட்டு வரோம். சரி வரோங்க அத்தா, பார்த்துக்கோங்க. இந்தாங்க அக்கா, எங்க வீட்டு கல்யாணத்துக்கு மறக்காம வந்துருங்க.
ஆ சரிப்பா, வந்துடுறேன். ஓ, பண்ண வீட்டு கல்யாணமா? சம்பவத்தை ஆக்கிர வேண்டியதான். சூப்பரு.
ஹாய் ஆண்டி, என்ன அதிசயமா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க நீங்க ரெண்டு பேர் மட்டும்?
ஆமாமா, கல்யாண பத்திரிக்கை வைக்கலான்னு தான் வந்தோம்.
ஓ அப்படியா ஆண்டி, நான் இப்பன்னு பார்த்து எங்க அம்மா ஷாப்பிங் போயிருக்காங்க.
ஓ, உங்க அம்மா ஷாப்பிங் போயிருக்காங்களா? அப்ப வர்றதுக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். சரி நம்ம இவள்கிட்டயே கொடுத்துருவோம். மறக்காம உங்க அம்மா அப்பாட்ட சொல்லிருப்பா நாங்க வந்தோன்னு. நீயும் மறக்காம கல்யாணத்துக்கு வந்துரு. இந்த பத்திரிக்கையை உங்க அம்மாட்ட காமி, மறந்துடாத, ஓகேவா? சரி பாய், கல்யாணத்துல பாப்போம், வந்துரு, மறக்காம உங்க அம்மாட்ட சொல்லிடு.
ஆ சரி சொல்லிடுறேன் ஆண்டி.